இந்த உலகத்துல ஏமாந்த மனிதனை ஏமாற்றுவதற்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. இதுல ஒரு வித்தை என்னன்னா, ஒரு மனிதனை ஹிப்னடைஸ் பண்றது. அவன் வருவான், எனக்கு முன்பிறவியை பற்றி கூற முடியுமான்னுட்டு. ஏற்கனவே இவன் டமாரம் போட்டிருப்பான், முன்பிறவியை பற்றி சொல்லுவான்னுட்டு. அங்க வந்தா அவனை மேக்னடைஸ் பண்ணி, அதாவது ஹிப்னடைஸ் பண்ணிட்டு அதன் பிறகு இவன் எண்ணத்தை வச்சிருப்பான். 7 பிறவிகளுக்கு ஒரு கதையை கட்டி வச்சிருப்பான். இந்த கதையை கொஞ்சம் கொஞ்சமா திணிப்பான் அவனுக்கு. அது ஒரு சைக்காலஜில அது ஒரு வித்தை. அதெல்லாம் அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும் அவனுக்கு. அதுக்கப்புறம் தெரிஞ்ச பிறகு என்ன ஆகும்? என்னப்பா பாத்தியா நீ? நான் பார்த்தேன், முன் பிறவில இருந்தா நான் செட்டியாரா இருந்தேன், அதை இது வித்தேன் அது வித்தேன், அதெல்லாம் பார்த்தேன். அதுக்கு முன்னே இருந்த நான் ஒரு பிராமணனா இருந்தேன், அங்க அதை செய்தேன் இதை செய்தேன், அதுக்கு முன்னே என்ன இருந்தேன், இப்படித்தான் சொல்லுவான். ஆனா நீ இப்போ இத்தனை ஜாதியாக இருந்து வந்திய, இன்னைக்கு என்ன ஜாதியை நீ விரும்புற? ஐயோ, இப்ப நான் இருக்கிற ஜாதி இருந்தா அதை விட்டு போக முடியாது.